Oh, புஷா தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகல பட இங்கு மன அமைதிக்கு தீர்வு காணப்படும் ஏண்டா காகிதத்தில் எழுதினதே தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்கேன் இதில் காற்றுல வேறு பென்சிலால் எழுதிக்கிட்டு இருக்கேன் மூஞ்சி மோற கட்டையும் என்னமோ கன்சல்டன்சி ஆரம்பித்தா கோடி கோடியே பணத்தை குமிச்சு பிள்ளான்னு ஒரு காக்கா குருவியை கூட காணும் நான் பிளான் பண்ணால் கரெக்டாக இருக்கும் எவனாவது மாட்டுவான் சார் மாட்டிட்டான் மாட்டிட்டான் சார் சார் நீங்கள் தான் சார் என்னை எப்படியாவது காப்பாற்றணும் யாராவது அடிக்கிறதுக்கு துரத்திட்டு வர்றாங்களே வா சார் நீங்கள் தான் சார் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லணும் ஐயோ அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்துட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம் உங்கள் பிரச்சனை என்ன என் பிரச்சனையே என் மாமனார் தான் எனக்கு கல்யாணம் அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்தவர் தான் வருஷம் இருபது ஆகுது இன்னும் போகவே இல்லை அவர் எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் சார் வீட்டோட மாப்பிள்ளை கேள்விப்படுங்க வீட்டோட மாமனார் இப்பதான் கேள்விப்படுறேன் சரி சரி நீங்க அதெல்லாம் ஒண்ணு கவலைப்படாதீங்க உங்க மாமனாரை துரத்த வேண்டியது எங்க பொறுப்பு ஃபீஸ் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும் ஐம்பதாயிரம் என்ன ஒரு லட்சம் ரூபா தரேன் சார் அப்ப மாமியாரும் சேர்த்தே துரத்து விடலாம் அவங்க செத்து போயிட்டாங்களே அதுக்காக நீங்க அமௌண்ட் கம்மி சார் என் மாமனாரை பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க எம்மா நிச்சயதா தன்னைக்கு மாப்பிளை நான் வசதி ரொம்ப கம்மி ஏதோ பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொன்னான் நானும் சரின்னு சொல்லிட்டேன் வச்சானா அவன் வச்சான் ஆ கல்யாணத்தை கையில வளையலுக்கு பதிலா பூவு கழுத்துல செயினுக்கு பதிலா பூவு இடுப்புல ஒட்டியானத்துக்கு பதிலா பூவு காதுல தோடுக்கு பதிலா பூவு இப்படி பொண்ணு வைக்கிற இடம்லாம் பூவாக வச்சுட்டான் ஆக மொத்தத்தில் அவங்க காதில் பூ சுற்றிட்டான் உங்கள் பொண்டாட்டி பேருன்ன ரோஜா அதுவும் பூவு ஆக ஆக காக அதே தான் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது தீர்த்து வச்சேன்னு சொன்னீங்களே அது என்ன பிரச்சனை எப்படி தீர்த்து வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க திறமை என்னங்கிறது எனக்கு தெரியும் அது ஒரு பயங்கரமான பிரச்சனை சார் அதாவது பொம்பளை குழந்தை பிறந்திருக்கு அந்த குழந்தைக்கு குந்தவை அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு மாமியார் காரி ஒரே இடம் பிடிக்கிறா மருமகாரி நிக்க வைன்னு பேர் வைக்கணும்னு தலைகீடு நிற்கிறான் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பிரச்சனை புருஷங்காரன் ஐயோனு தலையில் அடிச்சுக்கிட்டு இங்க ஓடி வந்து ஓன அழுதான் அந்த பிரச்சனை எப்படி தீர்த்து வச்சோம் தெரியுமா எப்படி தீர்த்து வச்சிங்க அந்த குழந்தைக்கு குந்த வைங்கிற பேர் வேணா நிக்க வைங்கிற பேர் வேணா படுக்க வைன்னு பேர் வைங்கன்னு சொன்ன பிராப்ளம் சால்வ் சூப்பர் தெய்வமே அட என்னங்க இதுக்கே கைய பிடிச்சிட்டு கும்புறீங்க இதே மாதிரி பக்கத்து கிராமத்துல பரமசிவத்துக்கும் அவன் பங்காளி பஞ்சாபகேசனுக்கும் பத்து ஏக்கர் நில விஷயமா பயங்கரமான தகராறு ரெண்டு பேருக்கும் நிலம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரே சண்டை கோர்ட்டுக்கு போறேன் நானுங்க

பஸ்ஸு டிரைவர்கிட்ட ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்து உங்கள் மாமனாரை காசிலேயே விட்டுற சொல்லியிருக்கேன் அந்த ஆள் காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு நியூஸ் கொடுத்துருவான் அவனுங்க வந்து இந்த ஆள் கடத்திட்டு போயிடுவாங்க வர வரமாட்டாரு வெரி குட் ஐடியா மாமனாரை கூப்பிடுங்க மாமா மாமா மாப்பிடா இவர் தான் என் மாமனார் இவரா சீக்கு வந்த ஓனா மாதிரி இருக்கும் இந்த ஆளுக்கு ஜீன்ஸ் வேறையா என்னது கொஞ்சம் வசிக்கிறதுன்னு சொன்னேன்னா என் பொண்ணு அதான் உங்க பொண்டாட்டி ரோஜா ஒரே ஒரு ஐம்பது முறுக்கு மாத்திரம் பண்ணி கொடுத்தா அப்செட்டுக்கே ஐம்பது முறுக்கா சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள முறுக்குனால மாமனார் அழிஞ்சதா கேள்விப்பட்டிருக்கேன் மாமனார் முறுக்கினால மாப்பிள அழித இப்பதான் பாக்குறேன் இவங்க இவங்கெல்லாம் யாரு இவங்கலாம் என்னோட फ्रेंड्स அப்படியே எனக்கு இன்ட்ரோ듀ஸ் பண்ணவே இல்லையே அதான் இப்ப फ्रेंड्स நல்லா அப்படி பண்ணவே இல்லையே பேர் எல்லாம் சொல்லவே இல்லையே இவர் வாசு அவர் பாஸ் நான் லூசு மாமனார் நே இன்ட்ரோ듀ஸ் பண்ணிட்டாரு ஆ ஏ மாப்ள கரெக்ட்டா இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருப்பாரு உட்கார்ந்திட்டே பேசலாமே ஐயோ குழந்தையிலே அழகுட பெரியவர் என்ன அழகு கொஞ்சரா இருப்பதியா மாமா கைய காட்டுங்க இது என்ன விரல்ல புதுசா ரிங் இதுவா மாப்ள நம்ம வீட்ல ரெண்டு டெலிபோன் இருந்தது இல்லை ஒன்னு வேஸ்ட் தானே அத வித்து அந்த துட்ல இந்த ரிங்க வாங்கி மாட்டிக்கிட்டே எப்படி இருக்கே இதுல இருந்து ஒண்ணே ஒண்ணு புரியுது என்ன புரியுது போன் இருந்தாலும் ரிங்காவும் ஆகும் வித்தாலும் ரிங் யூ ஆர் இன்டெலிஜென்ட் பக்க முருக்கு எடுத்துக்கிறீங்களா ஏ வேணா வேணா நீங்களே சாப்பிடுங்க थैंक यू நான் என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன் கூப்பிடு ரோஜா ரோஜா என்னங்க ரோஜா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னது உங்க அப்பா போப்புறாரு என்ன போப்புறாரா காசிக்கு போறதுக்காக டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டேன் என்ன மாப்பிள சொல்லவே இல்லையே நானும் உங்களை எத்தனையோ முறை கேட்டுக்கிட்டு இருக்கேன் அனுப்பிச்சு வைங்கோ அனுப்பிச்சு வைங்கோன்னு இத்தனை நாள் அனுப்ப மாட்டேன் நீங்க இப்ப எப்படி மாப்பிள மனசு வந்தது ஐயோ ரொம்ப நாள உங்களை அனுப்பணும் அப்படின்னு தாங்க அவருக்கு என்ன டிக்கெட் கிடைக்கல இப்ப நமக்கு தெரிஞ்ச டிராவல் ஏஜென்சில போய் இந்த மாதிரி இவரோட மாமனாரு காசிக்கு போனோம் டிக்கெட் கொடுறான கொடுத்துட்டான் அப்படியா தேங்க்ஸ் சார் என்னது இதுக்கே தேங்க்ஸ் சொல்லிட்டா எப்படி உங்களுக்கு அங்கிருந்து காஷ்மீருக்கு ஷிஃப்டிங் இருக்கு அப்படியா சார் எப்படியோ உங்க தயவுல நான் போய் சேர்ந்தா அதுவே போய் கண்டிப்பா நீங்க போய் சேர்ந்து வந்திருவீங்க இந்த ரோஜாவே நினைச்சாலும் நீங்க காஷ்மீர் போறதை தடுக்க முடியாது மாமா இந்தாங்க இதான் நீங்க காசிக்கு போறதுக்கு டிக்கெட் பஸ்ஸுக்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கு சீக்கிரம் போய் பெட்டி படிக்கலாம் எடுத்துட்டு கிளம்புங்க அது கூடியமா போனோம் ஆமா போற வழியில இதை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஷார்ட்டுக்கிட்டே போறேன் ஓனானுக்கு உடம்பெல்லாம் வயிறுடா அப்பாடா கேடா நம்பிடுச்சு எப்படி அங்க ஐடியா ஆகாக காகா அதேதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னயா டிரைவர் எங்கள் மாமனாரை கரெக்டாக காசியில் விட்டு வந்துருவான்ல சொதப்பிட மாட்டானே யோ தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு ஒரு டிக்கெட் காசிக்கு போட வேண்டியது நான் காசிக்கு போயிட்டா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் யார் கொடுப்பா மாப்பிள உங்களையும் என் பொண்ணு ரோஜாவையும் விட்டுட்டு காசிக்கு போகணும்னு நினைக்கும் போது என் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அதான் யோசனை பண்ணி இங்க நின்றுட்டேன் இதுக்கெல்லாம் யோசனையே பண்ணக்கூடாது நீங்க ஒண்ணு காசிக்கு அனுப்புறதே இந்த கர்மத்தை தொலைக்கிறதுக்கு தான் அப்புறம் டிக்கெட் கிடைக்காது

இருபது வருஷமா நான் எங்க மாமனார வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்த்தேன் முடியல ஆனா நீங்க இருபதே செகண்ட்ல துரத்திட்டீங்க அது எப்படி சார் அதான் வாசு பாசு ஏம்பா மாமனாரை காசுக்கு அனுப்பிச்சா நீ காசு தரேன்னு சொன்னேன் இப்ப என்னடா பாதி தூரம் போய் சேர்ந்துருப்பாரு பணம் கொடுக்காம லட்டு கொடுக்குறீயே சார் இந்த லட்டை அந்த லட்டை எடுத்துக்காதீங்க பின்ன எப்படி திருப்பதி லட்டா எடுத்துக்குவேன் ஒரு ட்ரீட்டா எடுத்துக்குங்க சார் என்னடா இது ட்ரீட்னா இதெல்லாம் இருக்கேன் இவரு நடாண்ணா லட்டை கொடுக்கறது தருவார் சார் எப்படியோ நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அந்த சந்தோஷத்தோட அந்த ஒரு நிமிஷத்தை கொடுத்துடுறேன் ரோஜா அந்த போன் எடு யாரா இருக்கும் ஓனானா இருக்கும் காசிக்கு போய் சேர்ந்துட்டேன்னு போன் பண்ணு ஹலோ ஆமாங்க இங்க இருந்து தான் எங்க அப்பா காசி கிளம்பி போனாரு என்னது பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா பஸ் பாரத்தந்து போறது ஆத்துல விழுந்துருச்சா அதுல ஒருத்தர் கூட உயிர் தப்பிக்கலையா

பேய் பிசாசுன்னு பயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அது அது ஒண்ணும் இல்ல நீங்க போன பஸ் ஆக்சிடென்ட் ஆகி அதுல போனவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு போன்ல நியூஸ் வந்தது அப்படியா நான் போக இருந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகி எல்லாரும் செத்துட்டாங்களா நான் போயிட்டேனே நான் போயிட்டேனே போக இருந்த பஸ் அப்ப நீங்க போகவே இல்லையா அது என்ன ஆச்சுன்னா நான் போகலான்னு தான் பஸ் டிக்கெட் எடுத்துக்கிட்டு பஸ் படிக்கட்டில் காலை வச்சேன் ஒரு வயசான ஓடி வந்து ஐயா ஐயா இந்த உடம்ப இந்த கட்டையை கொண்டு போய் காசியில தான் போடணும் உங்க டிக்கெட்டை குடிக்கியா மேற்கொண்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஓன்னு அழுதான் பாக்க பழுதாக பார்த்ததா சரிதானு டிக்கெட் அவங்ககிட்ட வித்துட்டேன் நீங்க தான் இருக்கீங்களே இன்னொரு தரம் எனக்கு திருப்பதிக்கோ இல்ல காசிக்கோ டிக்கெட் வாங்கி கொடுக்க மாட்டேன் சொல்ல போறீங்க அது சரி திரும்பி வரத்துக்கு ஏன் அவ்வளவு லேட்டு அதான் நான் காசிக்கு தான் போகலையே காசி தியேட்டருக்கு போகலான்னு அது உள்ள போய் இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு வந்தேன் அதான் லேட்டு ஆமா என்ன ஸ்வீட் சாப்பிடாம கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்தாங்க நீங்களே சாப்பிடுங்க கொடுங்க ஏன் மாப்பிள வேஸ்ட் பண்றீங்க கொடுங்க மாப்பிள்ளைங்க இந்தாங்க ரோஜா வயரெல்லாம் ஒரே பசியா இருக்குமா சாப்பிட ஏதாவது உள்ள வச்சிருக்கியா நீங்க திரும்பி வந்து ரொம்ப சந்தோஷம் வாங்கப்பா சாப்பாடு போடுற டேய் இருந்து என்னடா தெரியுது என்ன தெரியுது ஓணானுக்கு ஓவர் ஆயுள் விருதி நான் சொல்லல டேய் நீங்க எங்க ஏ சொன்னே இப்ப நான் தான சொன்னேன் ஐயோ அது இல்லங்க அந்த ஆள் எமகாத காத கண்ணு திரும்பி வந்துட்டான் பாத்தீங்களா கவலையே படாது இன்னொரு ஐடியா இருக்கு இதுல உன் மாமனார் தப்பிக்கவே முடியாது அவருக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்குல்ல அவதான் எல்லாத்தையும் குடிப்பானே ஒரு டம்ளர் பால்ல விஷத்தை கலந்து கொடுத்துரு அதையும் தான் ட்ரை பண்ணிட்டேனே ஒரு நாள் பால்ல விஷத்தை கலந்து கொடுத்த அரை மணி நேரம் கழிச்சு வந்து வயித்து இப்படி தடவிக்கிட்டே அப்பாடா வயித்துல இருந்த பூச்சி எல்லாம் செத்து போச்சு இப்பதான் நிம்மதியா இருக்கேங்கிறான் இப்ப என்னடா பண்ணலாம் வன்முறைய கையில் எடுக்க வேண்டாம் நினைச்சேன் உங்க மாமனார் சோத்த தின்னு இந்த பக்கம் தான் வாக்கிங் வருவார் ஆலையா காணும் கொட்டிக்கிட்டான் வந்துருவான் அவன் வந்தது நான் பின் மண்டையில அடிக்கிறேன் நான் முன் மண்டையில அடிக்கிறேன் நான் சைடு மண்டையில அடிக்கிறேன் யார் எப்படி அடிச்சாலும் சரி போர்வைய போத்திக்கிட்டு அடிங்க அப்பதான் அடையாளம் தெரியாது அடிக்கிறதே அடிக்கிறேன் இருட்டான இடத்துல அடிக்கணும் அந்த ஆள் உடம்புல எது இருட்டான இடம் சொல்றீங்களா கொட்டாய் உரத்துக்கு வாய் தரப்பான் உள்ள பாரு இருட்டா இருக்கும் உள்நாக்கல் அடிச்சல் ஓகே சும்மா கூட்டம் அவன் ஒரு எமகாதங்க அவன் அடிக்கலான்னு பார்த்தா நிக்க மாட்டேங்கிறானே நின்னாக்க அதுக்கு பேர் வாக்கிங் இல்லடா ஐயோ என்ன மாப்பிளாயே உடம்பு எல்லாம் பேண்டேஜ் கட்டிட்டு வந்துருக்கீங்க அது வந்து இரு இரு நான் சொல்றேன் எடா கூடமா சொல்லி சொதுப்பாத நாங்க மூணு பேரு நேத்து நைட் ஷோ பாத்துட்டு வரும்போது நாலு ரவுடி பசங்க கையில இருக்கிற பழத்தை புடிங்கிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க ஆமாங்க நீ ராத்திரி எங்க அப்பா வாக்கிங் போறப்போ யாரோ மூணு பேர் மொள்ள மாறி முடிச்சவங்க கேப் மாதிரி போதும் போதும் அந்த மூணு பேரும் எங்க அப்பாவ அட்டாக் பண்ண வந்தாங்களா

பிச்சி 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 எடுத்துறேன் ஐயோ ஏற்கனவே பிஞ்சு போய் தான் நார் நாரா வந்திருக்கோமே ஐயோ இத பாருங்க ஏ மாப்பிளைக்காக நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு நான் ரூபாவை கொடுக்க போறேன் ரூபாவா கொடுங்க கொடுங்க இத பாருங்க என்னுடைய இரண்டாவது பொண்ணு தில் ரூபாவா உங்களுக்கு மூணாவது பொண்ணு ஜெய் ரூபாவா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்க கூடயே செட்டில் ஆயிட போறேன் எஸ்கேப் ஆ ஆ ஆ ஆ உங்க ரெண்டு எங்க போயிட்டாங்க என்ன தவிர வேற எவ்வளவு மாட்ட மாட்டான் போல இருக்கு அருக்கும் அறுபதுக்கும் எக்க செக்க ஜாலிஷ்ட

ఫరారర రారుీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ రర రారు మిస్ తినాలీ రుషారుషారు మిస్ తినాలి ర